வணக்கம். நீங்கள் இயற்கையான முறையில் வீட்டில் சோப்பு செய்கிறவங்களா இருந்தால் அல்லது இயற்கையான முறையில் செஞ்ச சோப்பை பயன்படுத்துறவங்களா இருந்தால் மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். இல்லைன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது இப்போ இந்த சோப்பில் வந்து எண்ணெய், காஸ்டிக் சோடா, தண்ணி மூணையும் போட்டுட்டு சோப்புக்கு வந்து கிண்டுவோம். இப்படி கையில் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. எந்த அளவுக்கு நல்லா கிண்டுறோமோ அந்தளவுக்கு தான் வந்து சோப்பு நல்லா வரும். அதனால நம்ம கொஞ்ச நேரம் வந்து கிண்டவே முடியாது. விற்பனை பண்ணுறவங்க வந்து அதிகப்படியான சோப்புகள் வந்து பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி டைங்களில் வந்து நம்ம கையில் கிண்டுறது சாத்தியப்படாது. அதனால இப்போ நாங்கள் ஒரு ஒரு அண்ணன்ட்ட இருந்து இந்த மிஷின் வந்து வாங்கியிருக்கோங்க. இந்த மிஷின் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துருவோம். இப்படி இது ஒரு தனியங்க. இது நகராத அளவுக்கு மூணு பக்கமும் கிளிப்பு கொடுத்துருக்காங்க. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குங்க. இது வந்து ஹைட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு தேவையான ஹைட்டை வச்சு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம மோட்டரை போட்டால் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவும் இல்லாமல் இந்த மாதிரி முறையில் வந்து சுற்றுங்க. இப்போ இந்த மிஷினு சோப்பு பண்ணுறதுக்கு ரொம்ப உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மிஷினை வச்சு தான் இப்போ நாங்கள் சோப்புகள்லாம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். கையில் கிண்டலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையில் கிண்டினா இதை காட்டி இன்னும் சோப்பு நல்லா வரும். ஆனால் அது கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதிகப்படியான வியாபாரம் செய்கிறவங்க வந்து இதில் வந்து பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப டைம் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாளியை வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு இதை டைட் பண்ணிடுங்க. நல்லா டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சுவிட்சை போடுங்க. இந்த மாதிரி முறையில் நல்லா நமக்கு தண்ணி, காஸ்டிக் சோடா, எண்ணெய் இதை மூணையும் நல்ல முறையில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு சுற்றுற ஸ்பீ ஸ்பீடு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படின்னாங்க கீழே தெரிகிற கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஃபோன் போட்டு நேரடியாக அவங்ககிட்டயே வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த மிஷின் வந்து நாங்கள் தயாரிக்கலைங்க, நாங்கள் வந்து சோப்பு பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு மிஷின் வந்து தேவைப்பட்டுச்சு. அப்படியே ஒரு தேடிக்கிட்டு இருந்தோம், ஆன்லைனில், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில் தேடிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து இந்த கீழே தெரியலங்க இந்த நம்பர், இவங்க வந்து எங்களுக்கு கிடைச்சாங்க. அவங்ககிட்ட இருந்து நாங்கள் பயன்படுத்துறதுக்கு தாங்க இந்த மிஷினை வந்து வாங்கியிருக்கோம். நாங்கள் இதை விற்பனை பண்ணுறதில்லை. அதனால் எங்களுக்கு தயவு செய்து ஃபோன் பண்ண வேணாம். கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் ஃபோன் போட்டு நிறையா வாங்கிக்கலாம். மிஷின் ரொம்ப நல்லாவே அருமையாகவே இருக்குங்க. அதே மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி இயற்கையான முறையில் சோப்பு பண்ணி நாங்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டோ இல்லை வாட்ஸ்அப் செய்தி மூலமாகவோ நம்மகிட்ட சோப்புகள் வாங்கிக்கலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவும் கொரியர் மூலமாகவும் இந்தியா முழுக்க பார்சல் மூலமாகவும் சோப்புகளை அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.